பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள ஒன்பது பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகின்றனர். கோவை மகளிர் நீதிமன்றத்தில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசாரணை தொடர்பாக பொள்ளாச்சி பாலியல் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹரோமணிஸ் பால், பாபு, அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட எட்டு பெண்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ள நிலையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் விசாரணை நடைபெற்று வந்தது. கடந்த ஒரு வருடமாக வீடியோ கான்பரன்சிங்கில் விசாரணைக்கு ஒன்பது பேரும் ஆஜராகி வந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு பின்பு இன்று ஒன்பது பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ள நிலையில் அதில் கூடுதல் ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. சிபிஐ தாக்கல் செய்த கூடுதல் ஆவணங்களின் நகல்கள் கேட்டு ஒன்பது பேரும் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இன்று ஒன்பது பேரும் கோவை மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜராகின்றனர்.